அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய துஆ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதர் கவலை துக்கம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த துஆவை ஓதுகிறாரோ அந்த மனிதருக்கு அவருடைய கவலைகள் தீர்க்கப்படும், அவருடைய துக்கங்கள் அகற்றப்பட்டு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லி ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். அந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அப்துக இப்னு அப்திக இப்னு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபிய்ய ஹுக்முக அதுலுன் ஃபிய்ய கதாஉக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக أَوْ أَنْزَلْتَهُ فِي كِتَابِكَ أَوْ عَلَّمْتَهُ أَحَدًا مِنْ خَلْقِكَ أَوِ اسْتَأْثَرْتَ بِهِ فِي عِلْمِ الْغَيْبِ عِنْدَكَ أَنْ تَجْعَلَ الْقُرْآنَ رَبِيعَ قَلْبِي وَنُورَ صَدْرِي وَجَلَاءَ حُزْنِي وَذَهَابَ هَمِّي என்பது தான் இந்த துஆ. இந்த துஆவின் பொருள், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னுடைய அடியானாக அடிமையாக இருக்கிறேன், உன் அடிமையின் மகனாக இருக்கிறேன், உன் அடிமை பெண்ணின் மகனாக இருக்கிறேன். என்னுடைய முன்னெற்றி நோமம் உன் கரத்திலேயே இருக்கிறது. உன் நீ என்ன தீர்ப்பளிக்கிறாயோ அதுவே என்னிடத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. என் விஷயத்தில் உன்னுடைய அனைத்து தீர்ப்புகளும் நீதமானதாக இருக்கிறது. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் துஆ செய்கிறேன். பிகுல்லிஸ்மின் ஹுவ லக, உனக்கு எத்தனை பெரு பெயர்கள் இருக்கிறதோ திருநாமங்கள் இருக்கிறதோ அவைகளை வசீலாவாக வைத்து நான் உன்னிடத்திலே துஆ செய்கிறேன். அந்த பெயர்களை உனக்கு நீயே சுற்றி கொண்டிருப்பாய். அந்த பெயர்களை உன்னுடைய குர்ஆனிலே வேதங்களிலே நீ தெரிவித்திருப்பாய். அந்த பெயர்களை உன்னுடைய படைப்புகளிலே நீ விரும்பிய நல்ல அடியார்களுக்கு நீ கற்றுக் கொடுத்திருப்பாய். அல்லது அவைகளை யாருக்கும் சொல்லாமல் நீ உன் பக்கத்திலேயே மறைத்து வைத்திருப்பாய். அத்தகைய உன்னுடைய அனைத்து திருநாமங்களை கொண்டும் உன்னிடத்திலே நான் அல்லாஹ் கேட்கிறேன், இந்த புனிதமான குர்ஆன் ஷரீஃபை என்னுடைய இதயத்திற்கு தென்றலாக இன்பமானதாக நீ ஆக்கி வைப்பாயாக. என்னுடைய நெஞ் நெஞ்சிலே அது நூறாக ஒளியாக நீ ஆக்கி வைப்பாயாக. என்னுடைய கவலைகள் தீருவதற்கும் என்னுடைய துக்கங்கள் அகழ்வதற்கும் நீ காரணமாக ஆக்கி வைப்பாயாக என்ற இந்த துஆவை யார் ஓதுகிறார்களோ அவருடைய கவலைகள் நீங்கி அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த துஆவை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமா என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் இந்த துஆவை கேட்கிறீர்களோ அவர்களெல்லாம் இந்த துஆவை கற்றுக்கொள்வது மிக அவசியமானதாக இருக்கிறது என்று சொன்னார்கள் என்ற செய்தி பல கிரந்தங்களிலே இப்னு ஹிப்பானிலே, அஹ்மதிலே, தப்ரானி, ஹாக்கிம் போன்ற பல கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கிறது. மிக அற்புதமான துஆ. நம்முடைய கவலைகளும் கஷ்டங்களும் தீர்வதற்கு மிகப்பெரிய துஆ மட்டுமல்லாமல் இதை அனைவரும் மனனம் செய்யுங்கள், அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்லி இருக்கக்கூடிய துஆவாக இருக்கிறது. எனவே நாம் இந்த துஆவை கற்றுக்கொள்வோம். அல்லாஹ் இந்த துஆவை கொண்டு நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் அனைத்தையும் நீக்கி சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்வை தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.